வணக்கம். இன்னைக்கு உதயம் ஜாப்ஸ் என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, சூப்பராக நம்ம கார் வாஷ் பண்ணுறதை பற்றி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். சரி, ஓகே சார், கார் வாஷ்னு சொல்லிட்டீங்க, ஒர்க்கு தெரியணுமா இல்லை ஃப்ரெஷராக இருந்தாலும் ஓகேவா? கட்டாயமாக ஒர்க்கு தெரிஞ்சிருக்கணும். கார் வாஷுக்கு ஃப்ரெஷர் எடுக்க மாட்டாங்க. உங்களுக்கு ஓகே, நான் இன்ட்ரெஸ்டடாக இருக்கேன் கார் வாஷ் பண்ணி பழகிறதுக்கு அப்படின்னீங்கன்னா, யாராவது ஒர்க்கிங் பர்சன் நல்லா ஸ்கில் ஸ்கில் ஸ்கில்டு பர்சன் யாராவது இருந்தாங்கன்னா அவங்க கூட வேணால் நீங்கள் சொல்லலாம். நீங்கள் அதுக்கு வேணால் வாய்ப்பு இருக்குது. மற்றபடி இண்டிவிஜுவலாக வந்து ஃப்ரெஷரை வந்து எடுக்க மாட்டாங்க. ஒர்க் எங்களுக்கு ஏற்கனவே எங்கள் அண்ணா நல்லா ஒர்க் தெரியும் சார், அவர் கூட நான் வரலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கட்டாயமாக வரலாம் நீங்கள். சரி, ஓகே சார், எல்லாம் சொல்லிட்டீங்க, சேலரி என்ன வயசு சார்? நல்ல ஒர்க்கு தெரியும், எக்ஸ்பெக்டடாக நீங்கள் இருந்தீங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஃபுட்டு ஃபுட்டுமே ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க, ரூம் ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க. சரி, ஓகே சார், எனக்கு தெரியாது, காமனாக கொஞ்சமாக தான் தெரியும், நார்மலாக தான் தெரியும் அப்படி அப்படின்னீங்கன்னா ஒரு ஃபோர் ஹண்ட்ரட் வரைக்கும் தராங்க. அதுக்குமே ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க, ஆனால் ரூம் கொடுத்துட்றாங்க. சரி, ஓகே, ஃபுட்டு ஃப்ரீயாக கொடுத்துட்றாங்க அப்படின்னா அவங்களே சமைச்சு ரெடி பண்ணி கொடுப்பாங்களா? கிடையாது, நீங்கள் தான் சமையல் பண்ணி சாப்பிட்டுக்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் எனக்கு சமைக்க தெரியாது சார், என்ன பண்ணலாம் அப்படின்னு அப்படின்னா நீங்கள் ஹோட்டல் வேணால் சூஸ் பண்ணலாம். ஆனால் ஹோட்டலுக்கு வர பில்லை வந்து கம்பெனி பே பண்ணாது, நீங்கள் தான் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக வேணால் சாப்பாட்டுக்குன்னு ஒரு இண்டிவிஜுவல் அமௌண்ட் வேணால் எக்ஸ்ட்ரா நிறைய பண்ணி கொடுத்துருவாங்க உங்களுக்காக. சரி, ஓகே சார், எல்லாம் சொல்லிட்டீங்க, டூட்டி ஹவர்ஸ் டுவெல் ஹவர்ஸ் தாங்க. இப்போ எட்டு மணிக்கு போனீங்க அப்படின்னா ஈவினிங் எட்டு மணிக்கு க்ளோஸ் பண்ணி வந்துடலாம். சரி, ஓகே சார், எல்லாமே சொல்லிட்டீங்க. இப்போ நாங்கள் வந்து இந்த ஜாப்க்காக எங்கே வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே போல தாங்க. நம்ம திருப்பூர் உதயம் ஜாப்ஸ் வந்தீங்க அப்படின்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் இருந்து இறங்கிட்டு நம்ம இங்கே கால் பண்ணீங்க அப்படின்னா பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவாங்க. சரி, ஓகே, எல்லாம் வந்துட்டோம். இப்போ நாங்கள் என்ன மாதிரி ஆவணங்கள் உங்கள்ட்ட வரணும்? எப்பயுமே காமன் தாங்க. ஆதார் கார்டு, வீட்டு கான்டாக்ட் நம்பர், உங்க உங்களோட கான்டாக்ட் நம்பர் இருந்தாலும் ஓகே, இல்லைனாலும் பரவாயில்ல. ஆனால் வீட்டில் யாராவது ரெஃபரன்ஸ் பர்சன் கட்டாயமாக அப்பாவோ அம்மாவோ ஒய்ஃபோ யாராவது ஒருத்தங்க எங்களுக்கு ரெஃபரன்ஸ் பர்சன் கட்டாயமாக வேணும். சரி, ஓகே சார், இதெல்லாம் இருக்கு அப்படின்னா நீங்கள் டைரெக்டாக நாங்கள் ஜாப் இடத்துக்கு பிளேஸ்க்கு போயிடலாமா அப்படின்னு இமிடியேட்டாக போயிடலாம். வந்தீங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷம் இருக்கும் உங்களோட இன்டர்வியூ. ஓனர்கிட்ட கான்ஃபரன்ஸ் கண்ணு காலில் போட்டு கொடுப்பாங்க. நீங்கள் பேசி நீங்கள் ஓகேன்னு சொல்லி ஓனர் இன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னா இமிடியேட்டாக நீங்கள் ஜாபுக்கு போயிடலாம். நன்றி, வணக்கம்.